சென்னை கடற்கரை காமராசர் சாலையில் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரின் இரண்டு நினைவிடங்களும் 8.57 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளன. இந்த நினைவிடங்களின் முகப்பு வாயிலில் பேரறிஞர் அண்ணா நினைவிடம், முத்தமிழறிஞர் கலைஞர் நினைவிடம் என்றும் பெயர்கள் அழகுற பொறிக்கப்பட்டுள்ளன. புதுப்பிக்கப்பட்ட அண்ணா நினைவிடம், முத்தமிழறிஞர் கலைஞரின் புதிய நினைவிடம் இரண்டையும் முதலமைச்சர் Mk Stalin இன்று மாலை திறந்து வைக்கிறார். அண்ணா நினைவிடத்தில் அண்ணா படிப்பது போன்ற சிலையும், இளங்கோவடிகள், கம்பர் சிலைகளும், அண்ணா அருங்காட்சியகமும் அமைக்கப்பட்டுள்ளது. முத்தமிழறிஞர் கலைஞர் சதுக்கத்தின் கீழே நிலவறை பகுதியில் கலைஞர் உலகம் எனும் பெயரில் அருங்காட்சியகமும், கலைஞரின் எழிலோவியங்கள் எனும் அறையில் கலைஞரின் இளமைக்காலம் முதல் அவர் வரலாற்றில் இடம்பெற்ற நிகழ்வுகள் பற்றிய புகைப்படங்களும் இடம்பெற்றுள்ளன. உரிமை போராளி கலைஞர் எனும் தலைப்பை கொண்ட அறையில் நுழைந்தால் தேசிய கொடியை மாநில முதல்வர்கள் ஏற்றிட உரிமை பெற்று தந்த கலைஞரின் வெற்றியை குறிக்கும் வகையில் சென்னை கோட்டையில் முதன் முதல் தேசிய கொடியை ஏற்றி வைத்து கலைஞர் உரையாற்றும் காட்சி அமைப்புடன் பின்புறம் தலைமைச் செயலகத்தின் முகப்பு தோற்றம் அமைந்து நம்மை வரவேற்கும். கோபாலபுரம் இல்லத்தில் கலைஞர் அமர்ந்திருக்கும் தோற்றம் அருகில் நின்று புகைப்படம் எடுக்கலாம். சில நிமிடங்களில் புகைப்படம் நமக்கும் கிடைக்கும் வசதி அமைக்கப்பட்டுள்ளது. வலப்புறத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் மெழுகு சிலையாக நின்று நம்மை மகிழ வைக்கிறார். கலைஞரின் படைப்புகளான நெஞ்சுக்கு நீதி, குறளோவியம், தென்பாண்டி சிங்கம் முதலான 8 நூல்களின் பெயர்கள் காணப்படும். அவை ஒவ்வொன்றின் மீதும் நாம் கை வைத்தால் அந்த நூல் பற்றிய விளக்கம் வீடியோவாக தோன்றி நமக்கு அவற்றை எடுத்துரைக்கும். அடுத்து அரசியல் கலை அறிஞர் கலைஞர் எனும் அறைக்குள் சென்றால் கலைஞரின் பெரிய நிழற்படம், வலப்பக்கம் இருக்கைகள் அமைக்கப்பட்டு அவற்றின் எதிரில் வெள்ளித்திரை, அதில் ஏறத்தாழ 20 நிமிடங்கள் கலைஞரின் பிறப்பு முதல் இறுதி வரையான முக்கிய வரலாற்று நிகழ்வுகள் அருமையான படக்காட்சிகளாக கலையும் அரசியலும் எனும் தலைப்பில் நம்முன் தோன்றி நம்மை வியக்க வைக்கும். இதன் மூலம் புதுப்பிக்கப்பட்ட அண்ணா நினைவிடமும் முத்தமிழறிஞர் கலைஞரின் நினைவிடமும் பல ஆண்டுகள் வரை நம் நெஞ்சை விட்டு என்றும் நீங்காமல் நம்மை ஆட்கொண்டிருக்கும் என்பது உறுதியாகிறது.